நோய் ஆதரவு சிகிச்சை அறிமுகம். உலக சுகாதார நிறுவனம் நோய் ஆதரவு சிகிச்சையை நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான அணுகுமுறையாக உயிருக்கு ஆபத்தான நோய்களுடன் தொடர்புடைய பிரச்சினைகளை தடுத்தல் மற்றும் துன்பங்களுக்கு நிவாரணம் அளித்தல், உடல், உளவியல் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த எதுவாக இருப்பினும் ஆரம்ப கட்டத்தில் அடையாளம் காணுதல், மதிப்பீடு மற்றும் சிகிச்சையின் மூலம் வலி மற்றும் பிற துன்பகரமான பிரச்சினைகளை கட்டுப்படுத்துதல் என வரையறுக்கிறது. நோய் நோயாளியின் அடிப்படை செயல்பாடுகளை பலவீனப்படுத்தும் அதே வேளையில் நோய் ஆதரவு சிகிச்சையானது நோயாளிகள் இறக்கும் வரை அவர்களை இயன்றவரை சுறுசுறுப்பாக வாழ வைப்பதற்கு ஒரு வலுவான ஆதரவு வளையமாக அமைகிறது. உயிருக்கு ஆபத்தான நோய்களில் பாதிக்கப்பட்ட எவரும் நோய் ஆதரவு சிகிச்சையை பெறலாம். இதில் கீழே குறிப்பிட்டுள்ள நோயாளிகளும் அடங்குவர். முற்றிய புற்றுநோய், சிறுநீரகம், இதயம் மற்றும் கல்லீரல் செயலிழப்பு போன்ற நாள்பட்ட உறுப்பு செயலிழப்பு, முற்றிய நிலை டிமென்ஷியா அல்லது பார்க்கின்சன் நோய் போன்ற பலவீனம் தொடர்பான நோய்கள். நோய் ஆதரவு சிகிச்சையானது நோயாளிகளுக்கு அவர்களின் வீடுகளில், முதியோர் இல்லங்கள், நல்வாழ்வு மையங்கள், மருத்துவமனைகள், சிறப்பு மருத்துவமனைகள், சமூக மருத்துவமனைகள் மற்றும் தீவிர சிகிச்சை மருத்துவமனைகளில் வழங்கப்படுகிறது. இந்த இலக்குகளை அடைய பல்வேறு வழிகள் உள்ளன. மருந்துகளை பயன்படுத்தி வலி மற்றும் பிற அறிகுறிகளுக்கு சிகிச்சை அளித்தல், சிக்கலான முடிவுகளை எடுப்பதில் நோயாளிகள் மற்றும் குடும்பங்களுக்கு ஆதரவாய் இருத்தல் மற்றும் முன்கூட்டியே பராமரிப்பு முடிவுகளை திட்டமிடல். நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பங்கள் நோயை சமாளிப்பதற்கு ஏதுவாக உளவியல் சார்ந்த ஆதரவை வழங்குதல். துக்கத்தில் துவளும் குடும்பத்தாருக்கு துயரத்தை கையாள ஆதரவு வழங்குதல் மற்றும் இரங்கல். நோயாளிகளுக்கும் அவர்களின் அன்புக்குரியவர்களுக்கும் ஆதரவளிக்க பல்துறை குழு ஒன்றிணைவது அவசியம். குழுவில் பொதுவாக மருத்துவர்கள், செவிலியர்கள், சமூக பணியாளர்கள், இயன் மருத்துவர்கள், செயல்முறை மருத்துவ சிகிச்சையாளர்கள், பேச்சு சிகிச்சையாளர்கள், இசை மற்றும் கலை சிகிச்சையாளர்கள், உணவியல் நிபுணர்கள் மற்றும் உளவியலாளர்கள் போன்ற பல்வேறு சிகிச்சையாளர்கள் இருப்பர்.
நிறைவாக, நோய் ஆதரவு சிகிச்சையின் சில பொதுவான கொள்கைகள் இவை. நோய் ஆதரவு சிகிச்சையானது வாழ்க்கையை உறுதிப்படுத்தி இறப்பை இயற்கையான ஒரு சாதாரண நிகழ்வாக கருதுவது. நோய் ஆதரவு சிகிச்சையின் நோக்கம் மரணத்தை துரிதப்படுத்துவதோ அல்லது ஒத்தி போடுவதோ இல்லை. வலி, குமட்டல் மற்றும் வாந்தி, மயக்கம் மற்றும் பிற அறிகுறிகளை நிர்வகிப்பதன் மூலம் கவனிப்பின் தரம் மேம்படுத்தப்படுகிறது. நோய் ஆதரவு சிகிச்சையானது நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய குழுவாய் இணைந்து செயலாற்றும் வழிமுறையை பயன்படுத்துகிறது.